சாம்பார் வைக்கிறது எப்படின்னு சொல்லி கொடுக்குறேன் நான் இன்னைக்கு உனக்கு. இட்லி சாம்பார்.
தேவையில்ல தேவையில்ல.
ஏன்?
எதுக்கு எனக்கு கற்றுக் கொடுக்குற நீ?
வயசான காலத்தில் உனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் அம்மா தான் உனக்கு எதுவும் சொல்லி கொடுக்காம என்னை கல்யாணம் பண்ணி வச்சிட்டாங்க. நானும் உன்னை வந்து எதுவுமே சொல்லி கொடுக்காம வச்சுருந்தா என்ன பண்ணுறது சொல்லு?
கல்யாணம் பண்ணி வச்சதே உனக்கு சமைச்சு தர சொல்ல, எனக்கு சமைச்சு தர சொல்ல தாண்டி. அப்புறம் என்ன சொன்னா, நீ வயசான காலத்துல நீ எங்க போக போற?
அப்படியா?
நீனு கூட தான் இருக்க போற.
அதெல்லாம் யார் யார் கூட இருப்பாங்கன்னு ஏதாவது வந்து நிரந்தரம் இருக்கா சொல்லு? எங்கள் அப்பா நினச்சாரா? இப்போ எங்கள் அப்பாவுக்கு பாரு, ஒரு தண்ணி கூட மொண்டு குடிக்க தெரியாது அவருக்கெல்லாம். எவ்வளோ கஷ்டப்படுறாரு. அப்போது நீ அந்த மாதிரி கஷ்டப்படக்கூடாதுல்ல, அதுக்கு தான் அதெல்லாம் சொல்லி கொடுக்குறேன். பருப்பு தண்ணி ஊற்றிரு அந்த பருப்பில். இப்போ நான் சொல்கிறபடி வெங்காயம் தக்காளியெல்லாம் கட் பண்ணி போடு.
இன்னைக்கு ஏதோ இன்னைக்கு சண்டே வேற மாதிரி போக போகுதுன்னு நினைக்கிறேன். இப்போ இருக்காத.
மாமா, எனக்கு இந்த ஜென்மத்தில் புருஷன் கையால் ஒரு வேளை சோறு திங்கிறதுங்கிறது அமையவே அமையாதா மாமா? எனக்கு அந்த சந்தோஷம் கிடைக்கவே கிடைக்காதா?
எனக்கு தெரியாதுடி.
தெரியாதுன்னா கற்றுக்கோ மாமா, அதுதான் கற்றுக்கோ. நான் உனக்கு கற்றுக் கொடுக்குறேன்னு தானே சொல்கிறேன். நான் கற்று தர மாட்டேன் நான் சொல்கிறேன், சொல்லு.
தேவையில்ல, நான் கற்றுக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ஏன் கற்றுக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு கேட்குறேன்.
எனக்கு சமைக்க தெரியாது, சமைக்கவும் ட்ரை பண்ணவும் மாட்டேன்,
ஆ ஆ.
அவசியமும் இல்லை.